நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது SMDS ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ராடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் 300 மருந்துகளின் விலை குறைப்பு, சுகாதார அலுவலகம் அறிவிப்பு. சுவிஸ் தமிழ் வர்த்தகர்கள் தொழில் முனைவோர் ஒன்றியம் மாபெரும் ஒன்று கூடல். சுவிட்சர்லாந்தில் வேலை இழப்பு வீதம் அக்டோபரில் சிறியளவு உயர்வு. முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனுக்கு சுவிஸில் விசேட பாராட்டு விழா. லவுசானில் போலீஸ் நடவடிக்கையின் போது பிரான்ஸ் நாட்டு நபர் உயிரிழப்பு. சுவிட்சர்லாந்தில் நாய் பராமரிப்பு சட்டத்தில் மாற்றம், புதிய பயிற்சி விதிகள் அறிமுகம்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் 23 ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் மாநில அரசு நாய்களை வளர்ப்பதற்கான தற்போதைய சட்டத்தில் பகுதி திருத்தம் செய்யும் வரைவு சட்டத்தை பொதுமக்களின் கருத்துக்காக வெளியிட்டுள்ளது. இந்த மாற்றத்தின் முக்கிய நோக்கம் பொது இடங்களில் பாதுகாப்பை மேம்படுத்துவதும் விலங்குகளின் நலனை உறுதி செய்வதுமாகும் என்று அரசு வியாழக்கிழமை வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. புதிய விதிப்படி நாயை முதன்முறையாக வளர்க்கும் நபர்கள், கடந்த 10 ஆண்டுகளாக நாயை வளர்க்காதவர்கள் அல்லது வெளிநாட்டிலிருந்து நாயை கொண்டு வருபவர்கள் அனைவரும் கட்டாயமாக ஒரு நடைமுறை நாய் பயிற்சி மற்றும் ஒழுங்கு வகுப்பில் பங்கேற்க வேண்டியிருக்கும். இதன் மூலம் நாய்களின் நடத்தை மற்றும் பொது இடங்களில் அவற்றின் கட்டுப்பாடு மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காவல்துறை மீட்புச் சேவை, பார்வையற்றோருக்கான வழிகாட்டி நாய்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் உதவி நாய்கள் ஆகியவை பயிற்சி, பணி அல்லது அவசர சூழ்நிலைகளில் இருக்கும் போது தாமாகவே கயிறு கட்டுப்பாட்டிலிருந்து விலக்கப்படும் என அரசின் வரைவு குறிப்பிடுகிறது.
இதே நேரத்தில் நுட்ப நாய்கள் என்ற வகைப்பாட்டின் வரையறையும் சம்பந்தப்பட்ட கூட்டாட்சியின் சட்டத்தோடு ஒத்திசைக்கப்படும். இதில் தற்போது பொதுச்சேவை நாய்கள், வழிகாட்டி நாய்கள், மாற்றுத்திறனாளி நாய்கள் மற்றும் மீட்பு நாய்கள் ஆகியவை சேர்க்கப்படும். சில நாடுகளில் போல நாய் இனங்களுக்கான தடை அல்லது அனுமதி பெறும் கட்டாயம் சுவிஸ் அரசு கொண்டு வரப்போவதில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதிக தாக்குதல் மனப்பான்மையை காட்டும் அல்லது ஆபத்தான நடத்தை கொண்ட நாய்களுக்கு மாநில விலங்கு மருத்துவர்கள் நடவடிக்கை எடுக்க சட்ட அடிப்படை உருவாக்கப்படும். முன்னதாக இருந்த கட்டாய நாய் காப்பீட்டு விதிமுறையும் நீக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி நாய் உரிமையாளர்கள் தாங்களே தங்களது பொறுப்பில் காப்பீட்டை ஏற்பாடு செய்ய வேண்டியிருக்கும். இந்த சட்ட வரைவு குறித்து பொது ஆலோசனை 2026 பிப்ரவரி 20ஆம் தேதி வரை நடைபெறும். அதன் பிறகு மாநில நாடாளுமன்றம் இந்த முன்மொழிவை பரிசீலிக்க உள்ளது. சுவிட்சர்லாந்தில் சமீப ஆண்டுகளில் நாய்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் பொது இடங்களில் பாதுகாப்பு மற்றும் விலங்குகளின் நலனுக்கான கட்டுப்பாடுகள் குறித்த விவாதங்கள் தீவிரமாகி வருகின்றன. இந்த புதிய சட்ட மாற்றம் அந்த பின்னணியில் ஒரு முக்கியமான முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரில் கடந்த புதன்கிழமை இரவு நடைபெற்ற போலீஸ் நடவடிக்கையின் போது 37 வயது பிரான்ஸ் நாட்டு நபர் ஒருவர் உயிரிழந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. லவுசான் நகர காவல்துறை இதுகுறித்து தெரிவிக்கையில், அந்த நபரின் குடும்ப உறுப்பினர் ஒருவர் மாலை சுமார் 5 மணியளவில் அவசர சேவைகளை அழைத்ததாகவும் அந்த நபர் வினோதமாக நடந்து கொண்டதால் கவலைப்பட்டதாகவும் கூறினார். சம்பவ இடத்துக்கு சென்ற மீட்புக் குழுவினரிடம் அந்த நபர் கதவை திறக்க மறுத்து கத்தியோடு 6வது மாடி பல்கனியில் நின்றதாக கூறப்படுகிறது. அதன்பின் லவுசான் நகரத்தின் சிறப்பு தலையீட்டு குழுவும் விரைவு நடவடிக்கை பிரிவும் பேச்சுவார்த்தை நிபுணர்களும் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டனர். பல மணி நேர பேச்சுவார்த்தைகளும் முயற்சிகளும் தோல்வியடைந்த பின்னர் இரவு 8 மணியளவில் போலீஸ் அதிகாரிகள் வீட்டுக்குள் நுழைந்தனர். அப்போது டேசர் மற்றும் புகைக்குண்டுகள் பயன்படுத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அந்த குழப்பத்தின் போது அந்த நபர் திடீரென பல்கனியின் கைப்பிடியை தாண்டி கீழே விழுந்துள்ளார். கீழே பாதுகாப்புக்காக மேட்ரஸ் வைக்கப்பட்டிருந்த போதும் அவர் கடுமையாக காயமடைந்தார். உடனே லவுசான் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவர் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து விசேட விசாரணை பிரிவு வழக்கு தொடங்கியுள்ளது. போலீஸ் நடவடிக்கையின் துல்லியமான நிலைமைகள் மற்றும் மரணத்தின் காரணங்கள் குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என மாநில வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் லவுசான் பல்கலைக்கழக நீதி மருத்துவ மையம் உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளவும் உத்தரவிட்டுள்ளது. இச்சம்பவம் போலீஸ் நடவடிக்கைகளில் தேவையான கட்டுப்பாடு மற்றும் பொது பாதுகாப்பு நடைமுறைகள் குறித்த விவாதங்கள் மீண்டும் எழும்பியுள்ளன. குடும்பத்தினர் தற்போது அதிகாரிகளின் விசாரணை முடிவுக்காக காத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இமோஸ்கவுட் 24 மற்றும் IAC நிறுவனம் இணைந்து வியாழக்கிழமை வெளியிட்ட சமீபத்திய கொள்முதல் குறியீட்டின்படி தனி குடும்ப வீடுகளின் கேட்பு விலை அக்டோபர் மாதத்தில் சராசரியாக 0.3% உயர்ந்து ஒரு சதுர மீட்டருக்கு 7,800 பிராங்காக உயர்ந்துள்ளது. அதற்கு புறம்பாக குடியிருப்பு வீடுகளின் விலை சற்று குறைந்து 0.1% சரிவு காண்பித்து ஒரு சதுர மீட்டருக்கு 9,202 பிராங்காக பதிவாகியுள்ளது. மண்டல அடிப்படையில் பார்க்கும்போது மத்திய சுவிட்சர்லாந்தில் வீட்டு விலைகள் 4.2% வரை உயர்ந்து அதிகரிப்பை சந்தித்துள்ளன. சூரிச் மற்றும் லேக் ஜெனீவா பகுதிகளில் 0.6% என்ற மிதமான அளவிலான உயர்வு காணப்பட்டது. ஆனால் கிழக்கு சுவிட்சர்லாந்தில் வீட்டு விலைகள் 0.3% குறைந்துள்ளன. குறிப்பாக டிசினோவில் 4.2% வரை கடும் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. குடியிருப்புகள் தொடர்பாக சூரிச்சில் விலை 0.7% உயர்ந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து வடமேற்கு சுவிட்சர்லாந்தில் 0.6% உயர்வு பதிவாகியுள்ளது. ஆனால் மத்திய சுவிட்சர்லாந்து, கிழக்கு சுவிட்சர்லாந்து மற்றும் டிசினோவில் விலை குறைந்துள்ளது. நிபுணர்கள் இது குறித்து குறிப்பிடுகையில், கடந்த சில மாதங்களில் வட்டி வீதங்கள் மற்றும் கட்டுமான செலவுகள் சீராகியுள்ளதால் சொத்து சந்தை சற்று நிலைத்த நிலையை கொண்டிருக்கிறது. வீடு வாங்க விரும்புவோருக்கு விலை நிலைபேறாக இருப்பது நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. இவ்வாறு சுவிட்சர்லாந்தில் வீட்டுச் சந்தை இன்னும் மந்த நிலையிலிருந்து முழுமையாக மீளாத போதிலும் மண்டல அடிப்படையிலான விலை மாற்றங்கள் அங்குள்ள பொருளாதார இயக்கங்களை வெளிப்படுத்துவதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் வேலைக்காக அண்டை நாடுகளிலிருந்து தினசரி வருவோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. 2025 ஆண்டின் மூன்றாவது காலாண்டு முடிவில் சுமார் 4.1 லட்சம் பேர் ஜி அனுமதி பத்திரம் பெற்றிருந்ததாக சுவிஸ் புள்ளியியல் அலுவலகம் வியாழக்கிழமை வெளியிட்ட தரவுகள் கூறுகின்றன. அவர்களில் பெரும்பாலோர் பிரான்சைச் சேர்ந்தவர்களாவர். மொத்தத்தில் 57.6%. அடுத்து இத்தாலியர்கள் 22.7%, ஜெர்மனியர்கள் 16.5% ஆகியோர் அடங்குகின்றனர். கடந்த 5 ஆண்டுகளில் எல்லை தொழிலாளர்களின் எண்ணிக்கை 3.42 லட்சத்திலிருந்து 4.1 லட்சமாக உயர்ந்துள்ளது. இதனால் சுமார் 20% வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பொருளாதாரம் தொடர்ந்து வலுவாக இருக்கும் நிலையில் அண்டை நாடுகளிலிருந்து திறமையான தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்புகள் பெருமளவில் உருவாகி வருகின்றன. குறிப்பாக சுகாதாரம், கட்டுமானம், ஹோட்டல் மற்றும் உற்பத்தி துறைகளில் பணியாளர் தேவை அதிகம் உள்ளதால் எல்லை தொழிலாளர்கள் மீது சுவிஸ் நிறுவனங்கள் அதிகம் நம்பிக்கை வைக்கின்றன. நிபுணர்கள் இது குறித்து கூறுகையில், சுவிட்சர்லாந்தின் உயர்ந்த ஊதியம் மற்றும் நிலைத்த தொழில் சூழல் பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி போன்ற நாடுகளிலிருந்து தொழிலாளர்களை ஈர்க்கும் முக்கிய காரணிகளாக உள்ளன. அதே சமயம் இந்த வளர்ச்சி வீட்டு வாடகை மற்றும் போக்குவரத்து கட்டமைப்புகள் மீது கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர்கள் எச்சரிக்கின்றனர்.
சுவிட்சர்லாந்தில் சுமார் 300 மருந்துகளின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அலுவலகம் அறிவித்துள்ளது. ஆண்டுதோறும் வழக்கமாக செய்யப்படும் செலவு திறன் மதிப்பீட்டின் ஒரு பகுதியாக இந்த ஆண்டு பல நூறு மருந்துகள் பரிசீலிக்கப்பட்டதில் அவற்றில் சுமார் 300 மருந்துகளின் விலை சராசரியாக 12% வரை குறைக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விலை குறைக்கப்பட்ட மருந்துகளில் இதய நோய்கள், மூச்சுக்குழாய் நோய்கள் மற்றும் தொற்று நோய்கள் தொடர்பான பல முக்கியமான மருந்துகள் அடங்குகின்றன. இதன் மூலம் நோயாளிகள் மற்றும் மருத்துவ காப்புறுதி நிறுவனங்களுக்கு பெரும் நிவாரணம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் மருந்து விலைகள் மதிப்பீடு 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சுழற்சி முறையில் நடைபெறுகின்றன. இந்த மதிப்பீட்டின் நோக்கம் மருந்துகள் அவற்றின் மருத்துவ பயனுக்கு ஒப்பாக விலையிடப்பட்டுள்ளனவா என்பதை உறுதி செய்வதாகும். சுகாதார நிபுணர்கள் இதுகுறித்து கூறுகையில், மருந்து விலைகள் குறைக்கப்பட்டிருப்பது பொதுமக்களின் சுகாதார செலவினை கட்டுப்படுத்தும் முக்கியமான நடவடிக்கையாகும். குறிப்பாக நீண்ட நாள் நோய்களுக்கான மருந்துகளை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டிய நோயாளிகளுக்கு இது குறிப்பிடத்தக்க நிவாரணமாக இருக்கும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
சுவிட்சர்லாந்தின் பொது ஒளிபரப்பு கழகம் RTS பணியாற்றும் ஊழியர்கள் வரவிருக்கும் மார்ச் 8 வாக்கெடுப்பை முன்னிட்டு தங்களின் கவலைகளை வெளிப்படையாக தெரிவித்துள்ளனர். 200 பிராங்க் போதும் என்ற பெயரில் மக்கள் கட்சி ஆதரவு பெற முயற்சி குறித்த விவாதங்கள் நாடளாவிய ரீதியில் தீவிரமடைந்துள்ளன. 50க்கும் மேற்பட்ட RTS ஊழியர்கள் வெளியிட்ட மனுவில் பொது ஊடகங்களின் மீது தொடர்ச்சியான அவதூறு மற்றும் அரசியல் அழுத்தங்கள் இடம்பெறுவதாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டுள்ளது. அவர்கள் எச்சரிக்கையில், இந்த முயற்சி நிறைவேற்றப்பட்டால் சுவிஸ் தேசிய ஒளிபரப்பு குழுமமான SSR பட்ஜெட்டில் அரை பங்கு குறையும், சுமார் 3000 வேலைவாய்ப்புகள் இழக்கப்படலாம் என்பதாகும். RTS ஊழியர் சங்க தலைவர் அலெக்சாண்டர் ரே மெட்ரிகாலி கூறுகையில், உரிமை கட்டணம் பாதியாக குறைக்கப்பட்டால் கலாசார நிகழ்ச்சிகள், ஆவணப்படங்கள், கல்வி சார்ந்த நிகழ்ச்சிகள் பெருமளவில் குறைக்கப்படும். மேலும் விளையாட்டு ஒளிபரப்புகள் எதிர்காலத்தில் கட்டண அடிப்படையிலான சேவைகளுக்கும் மாற்றப்படக்கூடும். சில பத்திரிகையாளர்கள் தெரிவிக்கையில், சமீப காலமாக அரசியல் அழுத்தங்கள் அதிகரித்துள்ளன. அத்தோடு இடதுசாரி சாயம் எனப்படும் குற்றச்சாட்டுகளும் அடிக்கடி எழுப்பப்படுகின்றன.
இதனால் ஊழியர்களின் மனநிலை பாதிக்கப்பட்டு செய்தி மற்றும் நிகழ்ச்சி தயாரிப்பு தரம் குறைகிறது எனவும் அவர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் தற்போதைய ஒளிபரப்பு கட்டணம் ஆண்டுக்கு 335 பிராங்குகளாகும். 200 பிராங்க் போதும் என்ற முன்மொழிவு நிறைவேற்றப்பட்டால் பொதுச்சேவை ஊடகங்களின் எதிர்காலம் பெரும் நிதி நெருக்கடியை சந்திக்கும் அபாயம் உள்ளது. இதனால் நாட்டின் தகவல் சுதந்திரம், கலாசார வெளிப்பாடு மற்றும் பிராந்திய மொழி ஊடகங்களின் நிலைமை குறித்த விவாதங்கள் தீவிரமடைந்துள்ளன. ஜெனீவா நகர மையத்தில் பல தெருவிளக்குகள் நீண்ட நாட்களாக செயலிழந்துள்ளன என்ற குடியிருப்பாளர்களின் புகார்களுக்கு பிறகு நகராட்சி நிர்வாகம் பிரச்சினை ஒப்புக்கொண்டுள்ளது. நிர்வாகம் வெளியிட்ட தகவலின்படி பெரும்பாலான விளக்குகள் பல ஆண்டுகளாக பழையதாக இருப்பதால் அவற்றுக்கான மாற்று உதிரி பாகங்கள் இனி எளிதில் கிடைக்கவில்லை. தற்போதிருக்கும் உதிரிப்பாக கையிருப்பும் முழுவதுமாக முடிந்துவிட்டதென்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக லிபரல் கட்சி நகரமன்ற உறுப்பினர் PRD போக்காட் நகராட்சியிடம் முழுமையான பராமரிப்பு திட்டத்தை அவசரமாக உருவாக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். தெருவிளக்குகள் சரியாக இயங்காதது பொதுமக்களின் பாதுகாப்பை நேரடியாக பாதிக்கும் ஒரு முக்கியமான பிரச்சினை எனவும் அவர் குறிப்பிட்டார். 20 Minutes பத்திரிகை வெளியிட்ட அறிக்கையின்படி வெள்ளையார் முதல் ரேவ் வரை நடைப்பயணம் மேற்கொண்டால் மொத்தம் 53 விளக்கு தூண்களில் 21 விளக்குகள் செயலிழந்த நிலையில் இருப்பதை எளிதில் காணலாம். இரவு நேரத்தில் நகர் மையத்தில் வெளிச்சம் குறைவாக இருப்பது குடியிருப்பாளர்கள் மற்றும் வணிகர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. நகராட்சி தற்போது பழைய விளக்குகளை புதுப்பித்து புதிய சக்தி சிக்கன LED விளக்குகளால் மாற்றும் திட்டத்தை ஆய்வு செய்து வருவதாகவும் பிரச்சினையை விரைவில் சரி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. சுவிஸ் தமிழ் வர்த்தகர்கள் தொழில் முனைவோர் ஒன்றிணையும் விருந்து சுவிஸ் நாட்டில் 30 ஆண்டுகளுக்கு பின் தமிழ் வணிகர்கள் சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து உருவாக்கிய சுவிஸ் தமிழ் பொருளாதார மேம்பாட்டு நிறுவனம் கடந்த ஒரு வருடமாக சுவிஸ் நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு இணங்க பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக சிறப்பாக இயங்கி வருகிறது. இந்த நிறுவனம் தமிழ் வணிகர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கு இடையிலான தொடர்பாடலை வலுப்படுத்தி அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் நோக்கில் இன்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 4 மணி முதல் சிறப்பு இரவு விருந்து நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த நிகழ்வில் சுவிஸ் முழுவதும் இருந்து பல தமிழ் வணிகர்கள், தொழில் முனைவோர் மற்றும் இளம் வணிக முயற்சியாளர்கள் பங்கேற்கின்றனர். கருத்து பகிர்வு, நெட்வொர்க்கிங் மற்றும் பரஸ்பர ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வகையில் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஈழத்தமிழர் பொருளாதாரத்தின் எதிர்காலத்தை திட்டமிடுகின்ற தொழில் முனைவோர், தொழில்துறை வல்லுநர்கள் குழு மற்றும் சிறு வணிக முயற்சியாளர்களை ஒருங்கிணைத்து அவர்களின் நிறுவன வளர்ச்சியூடாக எமது எதிர்கால சந்ததிக்காக வலுவான பொருளாதார அடித்தளத்தை உருவாக்குவதே இந்த அமைப்பின் நோக்கமாகும். இந்த முயற்சியின் மூலம் உலகம் முழுவதும் வாழும் தாயக தமிழ் வணிக மற்றும் தொழில் வல்லுநர்களின் ஒருங்கிணைந்த வலையமைப்பை உருவாக்கி பரஸ்பர வளர்ச்சி, அறிவு பகிர்வு மற்றும் உலகளாவிய பொருளாதார பங்களிப்பை வலுப்படுத்துவோம் என்பது இந்த முயற்சியின் முக்கிய நோக்கமாகும்.
யாழ்ப்பாணம் வேலணையின் மைந்தன் முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதியான மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் அவர்களுக்கு சுவிட்சர்லாந்தில் பாராட்டு விழா ஒன்று இன்று ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து வாழ் வேலணை மக்களால் இந்த விசேட சேவை பாராட்டு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இலங்கை நீதித்துறை வரலாற்றில் தமிழர் ஒருவரின் சாதனை பயணத்தை கௌரவிக்கும் உன்னத நிகழ்வில் பங்கேற்று சிறப்பிக்குமாறு விழா ஏற்பாட்டுக் குழுவினர் அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை நீதித்துறை வரலாற்றில் மறக்கப்பட முடியாத ஓர் நீதிபதியாக இளஞ்செழியன் அனைத்து மக்களினாலும் போற்றப்படுகின்ற ஒரு நபர் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் அக்டோபர் மாதத்தில் வேலை இழப்பு வீதம் சிறிதளவு அதிகரித்துள்ளதாக பொருளாதார செயலாளர் அலுவலகமான மாநில செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கையின்படி நாட்டில் மொத்தம் 1,35,212 பேர் தற்போது வேலை இழந்தவர்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இது செப்டம்பர் மாதத்தை விட சுமார் 2000 பேரால் அதிகமாகும். பொருளாதார செயலாளர் அலுவலகத்தின் விளக்கத்தின்படி இந்த உயர்வு பெரும்பாலும் பருவகால காரணங்களால் ஏற்பட்டதாகும். வருடாந்திர பருவ மாற்றங்களை கருத்தில் கொண்டு கணக்கிட்டால் வேலையிழப்பு வீதத்தின் உயர்வு மிகச் சிறியதாகவே உள்ளது. இந்த நேரத்தில் வேலை தேடுபவர்களின் மொத்த எண்ணிக்கை சுமார் 2,20,000 உயர்ந்துள்ளது. இதனால் வேலை தேடுபவர்கள் வீதம் 4.7% உயர்வடைந்துள்ளது. மாறாக பிராந்திய வேலைவாய்ப்பு மையங்களில் பதிவு செய்யப்பட்ட வேலை வாய்ப்புகள் 6% மேல் குறைந்து சுமார் 35,000 தாழ்ந்துள்ளன. சுவிட்சர்லாந்தில் இவ்வாறான சிறிய பருவகால வேலை இழப்புகள் பெரும்பாலும் சுற்றுலா, கட்டடத்துறை மற்றும் விவசாயம் போன்ற துறைகளில் காணப்படும் இயல்பான மாற்றங்களாக நிபுணர்கள் கூறுகின்றனர். எனினும் பொருளாதார மந்தநிலை தொடர்ந்தால் வரவிருக்கும் குளிர்கால மாதங்களில் வேலைவாய்ப்பு சந்தை மேலும் சவால்களை எதிர்கொள்ள வாய்ப்புள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதேவேளை சுவிட்சர்லாந்தில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து வருவதாகவும் பட்டம் பெற்றவர்கள் பலரும் கூட பாதிக்கப்பட்டு வருவதாகவும் ட்ரிபியூன் டி ஜெனீவா என்னும் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. தகவல் தொடர்பு துறையில் வெளிநாட்டவர்களுக்கு பணி வழங்கப்படுவதும் செயற்கை நுண்ணறிவின் தாக்கமும் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாக ETH Zurich நிறுவனம் மேற்கொண்ட ஆய்வொன்றும் தெரிவிக்கிறது. குறிப்பாக கணினி துறையிலும் மொழி ஆசிரியர்கள், மொழிபெயர்ப்பாளர்கள் மற்றும் மார்க்கெட்டிங் துறையிலும் பணியாற்றுவோர் எண்ணிக்கை நுண்ணறிவின் தாக்கத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்த ஆய்வு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்று இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.